என் பேர் சிவானந்தா. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சுவிட்சஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க. இதுதான் நான் பண்ண சுவிட்சஸ் மாடல். எத்தனை விதமான சுவிட்சஸ் இருக்குன்னா 3 டைப் சுவிட்ச் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சுவிட்ச் என்னன்னா SPST சுவிட்ச். இதுக்கு பேர் SPST சுவிட்ச், ஓகேங்களா? இதுக்கு வந்து புஷ் பட்டன் சுவிட்ச், ஓகேங்களா? இதுக்கு பேர் புஷ் பட்டன் சுவிட்ச், ஓகேங்களா? இதுக்கு பேர் என்னன்னா SPDT சுவிட்ச். இதுக்கு பேர் என்னன்னா SPDT சுவிட்ச் இதுக்கு பேர், ஓகே. இதில் வந்து சிங்கிள் வே, இதில் வந்து 2 வே. இப்போ இதுதான் நான் டிசைன் பண்ணியிருக்கிறது. இதில் வந்து என்ன இருக்குன்னா சிங்கிள் போல் சிங்கிள் த்ரோ, ஓகேங்களா? இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் 1 battery, 9 volt battery, SPST சுவிட்ச் அண்ட் மோட்டார், அதெல்லாம் தான் தேவை. இப்போ நம்ம இது வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ண உடனே அங்கே பாருங்க ஓடுது. பாருங்க ஓடுது பாருங்க. பாருங்க ஓடுது பாருங்க. இந்த சுவிட்சு வந்து ஆன்ல இருக்கனால இது ஓடுது, ஓகேங்களா? இப்போ நான் இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிது, நின்றுச்சு. இப்போ பாருங்க ஓடலை, பாருங்க ஓடலை. இது வந்து இப்போ வந்து இந்த பாசிட்டிவ் வந்து இதில் போயிட்டு இங்கே இன்புட்டில் போயிட்டு அவுட்புட்டில் இங்கே போயிட்டு இங்கே கனெக்ட் ஆகி இது வந்து நெகட்டிவ். இந்த மாதிரி தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இப்போது இந்த பாசிட்டிவ் வந்து இதுக்குள்ளே போயிட்டு இந்த ஒயர்ஸுக்குள்ளே போயிட்டு இது என்னென்னா SPST சுவிட்ச் இன்புட்டில் போயிட்டு அவுட்புட்டில் போயிட்டு மோட்டாவோட கனெக்ட் ஆகி இது வந்து நெகட்டிவ் ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே அட்டாச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போனால் SPDT சுவிட்ச் தான் இது, ஓகேங்களா? இப்போ வந்து அதை நம்ம மேக் பண்ணலாம். இதுக்கு பேர் தான் SPDT சுவிட்ச், ஓகேங்களா? SPDT சுவிட்ச் அதை வச்சு நான் செட்டப் பண்ணியிருக்கேன். இந்த SPDT சுவிட்ச் என்ன பண்ணோன்னா ரெண்டு சுவிட்சு SP இதில் வந்து சிங்கிள் போல் டபுள் த்ரோ இருக்குது, ஓகேங்களா? இதான் சிங்கிள் போல் டபுள், இதான் சிங்கிள் போல் டபுள் த்ரோ, ஓகேங்களா?
இது வந்து டூ வே சுவிட்ச். இப்படி பண்ணிக்கலாம், இப்படியும் பண்ணிக்கலாம். இது வந்து ஆன் பண்ண முடியும், ஆஃபும் பண்ண. இதில் வந்து இந்த பக்கம் இப்போ வந்து இதில் வந்து நான் என்ன செட்டப் பண்ணியிருக்கேன்னா, ஒன்று லைட்டு, இன்னொன்று வந்து பஸ்ஸர். இப்போ வந்து இந்த சப்ளை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, இங்கேருந்து இது எப்படி நான் இதை பண்ணியிருக்கேன்னா, இது வந்து நெகட்டிவ் வந்து லைட்டில் போகுது. ரெண்டு நெகட்டிவ்னு வச்சுக்கேன். ஒவ்வொரு நெகட்டிவ் வந்து லைட்டு, இன்னொரு நெகட்டிவ் வந்து பஸ்ஸர். பாசிட்டிவ் பாருங்க, பாசிட்டிவ் வந்து இதோ இந்த எஸ்பிடிடி சுவிட்சில் கனெக்ட் ஆகிருக்கு. இந்த எஸ்பிடிடி சுவிட்சிலேருந்து இது ஒரு ஒன் அவுட்புட் வந்து பஸ்ஸில் போயிட்டு இன்னும் அவுட்புட் வந்து லைட்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? இது எப்படி யூஸ் பண்ணாங்கன்னா, ஒரு இது இந்த மாதிரி எஸ்பிடிடி எஸ்பிஎஸ்டி சுவிட்ச், ஓகேங்களா? இது வந்து ரெண்டு இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த சுவிட்சு வச்சிருக்கனால ஒரே டைமாக இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதை டெஸ்ட் பண்ணலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து லைட் எது, நீங்கள் வந்து ஒன்று லைட்டாகவும் எரிய வச்சுக்கலாம், இல்லைன்னா பஸ்ஸையும் எரிய வச்சு சவுண்டு வர வச்சுக்கலாம். ஒன்று பஸ்ஸு இல்லை சப்போஸ் லைட். ஓகேங்களா? இந்த மாதிரி தான். இந்த பக்கம் திருப்பினா பஸ்ஸை வேலை செய்யும், இந்த பக்கம் திருப்பினோன்னா லைட் வேலை செய்யும். நான் அப்படி தான் இந்த கான்செப்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து அடுத்து என்னன்னா இது குட்டியாக இருக்குது. இது என்னன்னா புஷ் பட்டன். ஓகேங்களா? Push button. இப்போ வந்து இதை நம்ம டெஸ்ட் பண்ணலாம். இதில் வந்து நம்ம எந்த பக்கமாக இந்த பக்கம் இந்த பேட்டரியோட இன்புட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதை கனெக்ட் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நான் புஷ், இது என்னன்னா இது வந்து புஷ் பட்டன். இப்போ நம்ம புஷ் பண்ணும் போது லைட் எரியும். புஷ் நம்ம இந்த கையை நான் எடுத்துட்டேன், லைட் எரியலை. இப்போ நான் இந்த கையை வச்சுக்கிறேன், லைட் எரியுது. இதுக்கு பேர் தான் புஷ் பட்டன் சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் புஷ் பட்டன். பார்த்தீங்களா? மேலே ரெட் கலர் இருக்கும், கீழே புஷ் பட்டன். இது கீழே வந்து ரெண்டு மெட்டல் பால்ஸ் இருக்கும், மேலே ஒரு மெட்டல் பால் இருக்கும். இப்போ நம்ம அழுத்தும் போது ரெண்டு மெட்டல் பாலும் அழுத்தனால கரண்ட் சப்ளை வரும். இப்படி தான் இந்த புஷ் பட்டன் வேலை செய்யுது. இப்போ வந்து நம்ம இந்த சுவிட்சு மூணு விதமாக பார்த்துருக்கோம். என்ன சுவிட்சுனா சிங்கிள் வே சுவிட்ச், டபுள் வே சுவிட்ச், push button. Done. Bye bye.